செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வழமை போல முதலில் இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவில் இடம்பெறும் வீதி விபத்துக்கள் தொடர்ந்தும் உலுக்கமான துன்பியல் செய்திகளாக வெளிவருகின்றன. அந்த துன்பியல் செய்திகளின் தடத்தில் மேலும் 2 மோசமான விபத்துக்கள் குறித்த செய்திகள் இன்று காலை வெளிப்பட்டுக் கொண்டன. இந்த செய்திகள் ஸ்ரீலங்கா அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவின் ஐநா உரையை கிரகணப்படுத்தும் வகையில் ஊடகங்களில் முன்னிலைக்கு வந்தன. ஒரு விபத்தில் பௌத்த பிக்குகள் 7 பேர் பலியாகி மேலும் பலர் படுகாயமடைந்துள்ளனர். படுகாயமடைந்தவர்களில் 4 பிக்குகளின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பலியான பிக்குகளில் 3 வெளிநாடுகளைச் சேர்ந்த பிக்குகள் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மெல்சிறிபுர பன்சியகம பகுதியில் உள்ள மடாலயம் ஒன்றுக்கு 13 பிக்குகளை ஏற்றிச் சென்ற கேபிள் கார் எனப்படும் கம்பிவட வாகனம் அறுந்து விழுந்ததில் இந்த விபத்து நேரிட, இதனை விட இன்னொரு விபத்து குருநாகல் அனுராதபுர பிரதான வீதியில் 2 வாகனங்கள் நேருக்கு நேர் மோதியதால் ஏற்பட்டது. இந்த விபத்திலும் மேலும் 4 உயிர்கள் பறிக்கப்பட்டன. கடந்த 4ஆம் தேதி மலையகத்தின் எல்லை பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 16 பேர் பலியான சம்பவம் ஒரு துன்பியலை ஏற்படுத்திய நிலையில் அந்த சம்பவத்தின் தொடர்பான விசாரணை அறிக்கை கடந்த வெள்ளிக்கிழமை அரசாங்கத்திடம் கையளிக்கப்பட்ட நிலையில்தான் இலங்கை தீவின் கோரமான வீதி விபத்து கதைகள் துன்பியல் கதைகளாக தொடர்கின்றன. எல்லவில் விபத்துக்குள்ளான பேருந்தை அனுபவம் குறைந்த 22 வயதான சாரதி ஒருவர் செலுத்தியதும், குறித்த சாரதிக்கு பரிச்சயம் இல்லாத மலைப்பகுதியில் அவர் முதன்முறையாக இந்த பேருந்தை செலுத்தியதும் தான் இந்த கோரமான விபத்துக்கான முதன்மை காரணியாக குறிப்பிடப்பட்டது. குறிப்பாக மலைப்பகுதிகளில் குறித்த சாரதிக்கு அவரது வயது காரணமாக அனுபவம் இல்லை எனவும் கூறப்பட்டது. இந்த விபத்தின் பின்னர் வெளியான அறிக்கையில் குறித்த பேருந்தின் பிரேக் எனப்படும் வேக தடுப்பான்கள் முறையாக இயங்கவில்லை என்பதும் இன்னொரு காரணமாக கூறப்பட்டாலும் புதிய புதிய விபத்து செய்திகள் வருகின்றன. எல்ல பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் தங்காலை பகுதியின் நகரசபையில் பணியாற்றிய 16 பேர் பலியாகி 16 பேர் காயமடைந்தவை குறிப்பிடத்தக்கது. உள்ளூரில் இலங்கையின் சவால்கள் போதைப் பொருள் வலையமைப்பு மற்றும் மோசமான விபத்துக்களின் வடிவில் மேலும் அந்த தீவை அழுத்திக் கொள்ள நியூயார்க் நகரில் நடந்து வரும் ஐநாவின் வருடாந்த பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய அனுரகுமார திசாநாயக்கா சில விடயங்களை குறிப்பிட்டார். உலகத் தலைவர்களின் உரை பட்டியலில் நேற்று ஸ்ரீலங்கா அரசு தலைவரின் முறை வந்தது. அதன் அடிப்படையில் அவர் அங்கு உரையை வழங்கிக் கொண்டார். பொதுச்சபையில் உரையாற்றிக் கொள்ளும் அரச தலைமைகளின் முகங்களின் படிநிலை பட்டியலில் படி முதலில் அந்த அரங்கில் அரச தலைவர்களுக்கே உரையாற்றுவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படும் என்பதால் சிறிய நாடாக இருந்தாலும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் பொறுப்பில் உள்ளவர் என்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இந்த ஐநா பொதுச்சபை அமர்வு ஆரம்பிக்கப்பட்ட 3 நாட்களுக்கு இடையில் உரை வழங்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரு முக்கியமான விடயம். இந்த முறை ஐநா பொதுச்சபை உரையில் நீண்ட நேர உரைகளுக்கு வாய்ப்பில்லை. இந்த நீண்ட நேர உரைகளின் பட்டியலில் சாதனை அளவாக 1960 கியூப தலைவர் பிடல் காஸ்ட்ரோ ஆற்றிய 4.5 மணி நேர உரை உள்ளது. அதற்கு அடுத்தபடியாக 2009 அப்போது லிபியாவின் அரசு தலைவராக இருந்த முகமது கடாபி வழங்கிய 1.5 மணி நேர உரை இருந்தது. ஆனால் இந்த முறை பொதுச்சபை அரங்கில் அரசு தலைவர்கள் இவ்வாறாக நீண்ட உரைகளை வழங்கும் அறிகுறிகள் தெரியவில்லை. நேற்று முன்தினம் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய உரை மாத்திரம் 1 மணி நேரத்துக்கு மேலாக நீடித்திருந்தது. அனுரகுமார திசாநாயக்காவின் நேற்றைய உரை ஐநா பரிந்துரைத்த 15 நிமிட உரைக்குள் தான் ஓரளவு அடங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை ஐநா பொதுச்சபையின் தீம் எனப்படும் கருப்பொருளாக உள்ள ஒன்றாக சேர்ந்து சிறப்பாக செயற்படுவது என்ற தொனிக்கு ஏற்ப அனுரகுமார திசாநாயக்காவும் தனது உரையை வடிவமைத்திருக்கின்றார். குறிப்பாக சுதந்திர பலஸ்தீனத்திற்கான ஆதரவை வெளிப்படுத்திய அனுரகுமார திசாநாயக்கா அதன் பின்னர் தனது நாட்டு மக்கள் அனைவரையும் பொருளாதார ரீதியாக வலுப்படுத்திக் கொள்வதே தனது அரசு தலைவர் கனவு எனவும் அரங்கில் தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் மறக்காமல் இலங்கை தீவை ஆட்டி வைக்கும் போதைப் பொருள் வணிகம் மற்றும் அதன் பாதாள உலக சந்தை குறித்தும் அவர் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். போதைப் பொருள் வணிகம் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாகவும் பூகோள அரசியலிலும் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் அனுரகுமார திசாநாயக்கா எச்சரிக்கையை விடுக்க தவறவில்லை. தனது நாட்டில் தற்போது போதைப் பொருள் வணிகம் மற்றும் அது சார்ந்த பாதாள உலக குற்றங்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக குறிப்பிட்ட அனுர இந்த விடயத்தில் ஏனைய நாடுகள் ஸ்ரீலங்காவுக்கு உதவி கொள்ள வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தார். குறிப்பாக வெளிநாடுகளில் இருந்து கொண்டு இலங்கையை ஆட்டி வைக்கும் போதைப் பொருள் வணிக மாபியாக்களை பிடிக்க வெளிநாடுகள் ஸ்ரீலங்காவுக்கு உதவி கொள்ள வேண்டும் எனவும் போதைப் பொருளால் பாதிக்கப்பட்டவர்களுக்குரிய மறுவாழ்வு மையங்களுக்கு நிதி வழங்கப்பட வேண்டும் என்ற வகையில் அனுரகுமார திசாநாயக்காவின் கருத்துக்கள் வந்தது. அத்துடன் இலங்கையின் இன்னொரு அக்மார்க் அடையாளமாக இருக்கக்கூடிய ஊழல் குறித்தும் அவர் பேசிக்கொண்டார். ஊழல் வறுமைக்கு வழிவகுப்பதாகவும் ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பது தனது ஆட்சிக்கு ஒரு ஆபத்தான ஒரு விடயமாக இருந்தாலும் அவ்வாறு செய்யாமல் விடுவது அதனை விட நாட்டுக்கு ஆபத்தை கொண்டு வரும் என்பதால் தான் சவால் ரீதியில் இந்த ஊழலை ஒடுக்குவதற்கான நகர்வுகளை எடுத்து வருவதாகவும் அனுரகுமார திசாநாயக்கா ஐநா அரங்கில் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் பின்னர் மனித உரிமைகளின் பக்கம் திரும்பியவர் உலகளாவிய மனித உரிமை பிரகடனம் மனித குலத்திற்கு ஒரு வெற்றி பிரகடனம் என்றவர் இந்த வெற்றி பல்வேறு தியாகங்களின் விளைவால் வந்தது என்றும் கூறிக்கொண்டார். இதன் பின்னர் இலங்கை உட்பட்ட எந்த நாடுகளும் போரை விரும்புவதில்லை எனவும் உலகில் எங்கு போர் நடந்தாலும் அதன் விளைவு துயரத்தை தான் தருவதாகவும், 3 தசாப்த கால கொடிய போர் இடம்பெற்ற ஒரு நாடாக அதன் அனுபவத்தில் இதனை கூறுவதாகவும், இலங்கையர்கள் போரின் துயரங்களை நன்கு அறிந்தவர்கள் என்றதால் உலகுக்கு அவர்கள் இந்த கசப்பான யதார்த்தத்தை கூறுவதற்கு உரித்துடையவர்கள் எனவும், இலங்கையர்கள் போரால் பாதிக்கப்பட்ட மக்கள் என்ற அடிப்படையில் இன்னொரு போர் எங்கு இடம்பெற்றாலும் அதனை விரும்பிக் கொள்ள மாட்டார்கள் எனவும் அரச தலைவர் குறிப்பிட்டார். ஒரு சிறந்த ஆட்சியாளர் மனித உயிர்களை காப்பாற்றுவாரே தவிர அவர் ஒருபோதும் உயிர்களை அழிப்பதற்கு எண்ண மாட்டார் என ஒருவேளை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை மனதில் வைத்துக் கொண்டு அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்க கூடும். இது ஒரு உபதேச வடிவில் தான் இந்த கருத்து வந்தது. ஆகையால் காசா விடயத்தில் ஐநா முறையாக நகர வேண்டும் என்ற அறிவுரையையும் anura kumara dissanayake தனது ஐநா உரையில் வெளிப்படுத்திக் கொண்டார். ஆனால் இவ்வாறாக ஐநா அரங்கில் வைத்து ஊருக்கு உபதேசிக்கும் அதே anura kumara dissanayake தான் 2009 வரை முள்ளிவாய்க்கால் வரை தமிழ் மக்கள் விரட்டி விரட்டி படுகொலை செய்யப்பட்ட அந்த கொடிய போரில் குற்றம் இழைத்த தமது படைத்தரப்பு மீது தமது அரசாங்கம் விசாரணைகளை நடத்தப் போவதில்லை என்ற ஒரு இறுக்கமான நிலைப்பாட்டில் இருப்பதும் வேறு விடயம். இதற்கிடையே உள்ளூரில் அவரது அரசாங்கம் நீதிபதிகள் மீதான அழுத்தத்தை அதிகரித்து வருவதாகவும், நீதிபதிகளை பழிவாங்கும் வகையில் அதிரடியாக அவர்களில் சிலரை இடமாற்றம் செய்து வருவதாகவும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டிக் கொள்கின்றன. இந்த எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு குரல்கள் தற்போது அண்மை காலமாக வலுத்து வருகின்றது. ஆனால் மறுபுறத்தை இவ்வாறாக AKDR தரப்பால் குறிவைக்கப்பட்ட இல்லையென்றால் இடமாற்றங்களுக்கு உள்ளாக்கப்படும் நீதிபதிகள் அனைவருமே முன்னாள் அரசாங்கத்திற்கு தாளம் போட்டு அவர்களுக்கு சார்பாக சில தீர்ப்புகளை வழங்கியவர்கள் என்ற அடிப்படையில் தான் இப்போது அவர்கள் மீது நியூட்டனின் மூன்றாம் விதி தத்துவத்தின் அடிப்படையிலான எதிர்வினை பிரயோகம் இடம்பெற்று வருவதான கருத்துக்களும் வந்திருக்கின்றன. இந்த நிலையில் மல்லாக நீதிமன்றத்தின் மேலதிக நீதிபதி நேற்று சர்ச்சைகளுடன் பதவியிலிருந்து விலகிய சம்பவம் வடக்கில் இடம்பெற்றிருக்கின்றது. தெற்கில் இந்த நீதித்துறை அதிர்வுகள் பெற வடக்கில் இவ்வாறான ஒரு பணி பொறுப்பு விலகல் இடம்பெற்றிருக்கின்றது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை நீதிபதிகள் அரசியல் சாயங்களுடன் கையாளப்படுவது புதுமையான ஒரு விடயம் அல்ல என்பது தெரிந்த விடயம். அந்த வகையில் மல்லாக நீதிமன்றத்தை மையப்படுத்திய சர்ச்சைகளும் வருகின்றன. மல்லாக நீதிமன்றத்தின் மேலதிக நீதிபதியான சுவராஜினி ஜெகநாதனுக்கு எதிராக சட்டத்தரணிகள் சங்கத்தால் ஸ்ரீலங்கா நீதி சேவை ஆணைக்குழுவில் முன்வைக்கப்பட்ட முறைப்பாடு சர்ச்சைகளை உருவாக்கிய நிலையில் இந்த முறைப்பாடுகள் மீது விசாரணை நடந்தது. இந்த விசாரணைகள் இடம்பெற்ற போதுதான் குறித்த நீதிபதி தனது பதவி விலகல் கடிதத்தை கையளித்த நிலையில் நேற்று நீதி சேவை ஆணைக்குழு அவரை அந்த பொறுப்பிலிருந்து மீளெடுப்பதாக அறிவித்திருக்கிறது. இப்போது மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்திற்கு புதிய நீதிபதி ஒருவர் வருவார் என்ற அடிப்படையில் நீதி சேவை ஆணைக்குழு சார்பில் நேற்று மல்லாக நீதிமன்றத்துக்கு சென்ற மேல் நீதிமன்ற நீதிபதி குறிப்பிட்டிருப்பதும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயம். தமிழர்களின் பகுதியிலும் இந்த நீதித்துறை சர்ச்சைகள் எதிரொலிக்க ஸ்ரீலங்காவின் இந்திய உயர் ஸ்தானிகரான சந்தோஷ் ஷா தங்காலைக்கு சென்று மஹிந்தவை சந்தித்து திரும்பி இருக்கின்றார். சந்தோஷ் யாவை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நேற்று முன்தினம் சந்தித்து மாகாண சபை தேர்தல் குறித்த தமது கரிசனைகளையும் கவலைகளையும் வெளிப்படுத்திக் கொள்ள மாகாண சபை முறைமைக்கு எதிராக இருக்கும் ராஜபக்ஷ அதிகார மையத்தின் முக்கிய அடையாளமான மஹிந்தவை இந்திய உயர்ஸ்தானிகர் நேற்று தங்காலைக்கு சென்று சந்தித்த எதிர்வினை நகர்வும் இடம்பெற்றிருக்கின்றது. மஹிந்த ராஜபக்ஷவை பழிவாங்க வேண்டாம் என ஏற்கனவே சீனா அனுர தரப்புக்கு ஒரு அறிவுறுத்தலை விடுத்த நிலையிலும் மஹிந்த தனது கொழும்பு வதிவிடத்தை துறந்த அதே நாளில் இறுதியாக அங்கு அவருடன் சந்திப்பை நடத்திய ராஜதந்திரியாக சீன தூதர் பதிவான நிலையிலும் மஹிந்த கொழும்பிலிருந்து தங்காலைக்கு நகர்ந்த பின்னர் தங்காலைக்கு நேரடியாக சென்று இந்திய தூதர் அவரை சந்தித்து திரும்பி இருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ஆக மொத்தம் இவ்வாறான சந்திப்புகள் இல்லையென்றால் அதன் மூலமான குறியீட்டு செய்திகள் சம்பவங்கள் அல்ல, இவையாவும் ஈழத்தமிழ் மக்களுக்கு வழங்கப்படும் குறியீட்டு செய்திகள் என்பதும் ஒரு யதார்த்தமான விடயமாகும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ஐரோப்பாவில் உள்ள நேட்டோ உறுப்பு நாடுகள் தமது நாடுகளின் வான்வெளிக்குள் நுழையும் ரஷ்ய போர் விமானங்களை சுட்டு வீழ்த்த வேண்டும் என குறிப்பிட்டு ஐரோப்பிய நாடுகளை ரஷ்யாவுடன் நேரடியாக மோத வைக்கும் அமெரிக்க அரசு தலைவரின் மறைமுக விருப்பம் இந்த வாரம் வெளிப்பட்ட நிலையில் நேற்றும் டென்மார்க்கின் விமான நிலையங்களுக்கு அருகில் மர்ம ட்ரோன்கள் பறந்து பதற்றத்தை நீடித்துள்ளன. கடந்த திங்களன்று டென்மார்க் தலைநகர் கோபன்ஹேகன் விமான நிலையத்தில் இதே போன்ற மர்ம ட்ரோன்கள் பறந்ததால் விமான நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் நேற்றிரவு முதல் இன்று அதிகாலை வரை டென்மார்க்கின் 4 விமான நிலைய பகுதிகளில் அடையாளம் தெரியாத ட்ரோன்கள் பறந்துள்ளன. ஈழத்தமிழ் மக்களும் வாழும் பல்பர்க் நகரிலும் இந்த ட்ரோன்கள் பறந்தன. எஸ்ஜெர்க், சோண்டஸ்பர்க் உட்பட்ட இடங்களிலும் இந்த வான்வெளி ஊடுருவல் சம்பவங்கள் இடம்பெற்றதை அடுத்து ஆல்பர்க் விமான நிலையம் மூடப்பட்டது. டென்மார்க் விமான நிலையங்களை சீர்குலைக்கும் வகையில் இந்த ட்ரோன்கள் பறந்த பின்னணியில் இவை ரஷ்யாவின் வேலையாக இருக்கலாம் என்ற ஐயங்கள் வலுப்படுகின்றன. இது ஒரு முக்கியமான விடயம். ட்ரோன்களின் ஊடுருவல் அற்ற ஒரு நிலைமை உறுதிப்படுத்தப்படும் வரை சில விமான நிலையங்களிலிருந்து விமானங்கள் புறப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ட்ரோன்கள் குறித்து டென்மார்க் குடிமக்கள் ஏதாவது அறிந்திருந்தால் உடனடியாக அது குறித்து காவல்துறைக்கு தெரிவிக்க வேண்டும் எனவும் டென்மார்க் அரசாங்கம் கோரியுள்ளது. ரஷ்யாவின் ஊடுருவல் ஐரோப்பாவில் அதிகரித்து வரும் நிலையில் டென்மார்க் இப்போது மர்மமான ட்ரோன்களால் அலைக்கழிக்கப்படுவது ஒரு குறிப்பிடத்தக்க விடயம். இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து புதிய ஆத்திரமூட்டல் ஏற்பட்டால் நேட்டோ நாடுகள் தங்களது பதிலடி நகர்வில் ஒருபடி மேலே செல்ல வேண்டும் என பிரெஞ்சு அரசு தலைவர் இமானுவேல் மேக்ரோன் புதியதொரு அழைப்பை விடுத்திருக்கின்றார். ஐரோப்பாவில் வான் அல்லது நிலைப்பகுதியில் ஊடுருவல்கள் அல்லது ரஷ்யாவின் ஆத்திரமூட்டல்கள் இடம்பெற்றால் ஐரோப்பா தகுந்த பதிலடியை வழங்க வேண்டி வரும் எனவும் மேக்ரோன் எச்சரித்திருக்கின்றார்.
பிரெஞ்சு அரசு தலைவர் இவ்வாறு ஐரோப்பாவில் செல்கிறார். கடந்த செவ்வாயன்று ஐநா சபையில் தான் 3 நாச வேலைகளை எதிர்கொண்டதாக குறிப்பிட்ட ட்ரம்ப் அது தொடர்பான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என சீற்றத்துடன் ஒரு கோரிக்கையை விடுத்துள்ளார். ட்ரம்ப் ஐநாவுக்கு உரையாற்றச் சென்றபோது அவர் ஏறிய எஸ்கலேட்டர் எனப்படும் மின்படிகள் சடுதியாக நின்றன. அவர் ஐநாவில் தனது உரையை வழங்கும் போது அவருக்கு உதவியாக இருந்த டெலிபிராம்டர் எனப்படும் உரை உள்ள திரை செயலிழந்தது. இதன் பின்னர் அவரது உரை ஒலியிலும் ஆடியோவிலும் சிக்கல்கள் ஏற்பட்டன. இந்த செயல்கள் அனைத்தும் தன்னை குறைமதிப்பிற்கு உள்ளாக்கும் வகையில் மேற்கொள்ளப்பட்ட சதிகள் என ட்ரம்ப் கூறுகின்றார். ட்ரம்பின் இந்த குற்றச்சாட்டு ஐநா மீதான அவரது விரோத போக்கை அப்பட்டமாக பிரதிபலித்துள்ளது. இதற்கிடையே கடந்த வார இறுதியில் லண்டனில் வெளியான டைம்ஸ் இதழில் ட்ரம்ப் ஐநாவுக்கு செல்லும் போது அதன் ஊழியர்கள் எஸ்கலேட்டர் மற்றும் லிப்ட்கள் எனப்படும் மின்தூக்கிகளை நிறுத்திவிட்டு ஐநாவை இயக்குவதற்கு பணமில்லை என ட்ரம்பிடம் சொல்லி அவரை படிக்கட்டுகளில் நடக்க வைக்கலாம் என ஐநா ஊழியர்கள் நகைச்சுவையாக பேசியதான ஒரு செய்தி வந்திருந்தது. ஆனால் இந்த செய்தி கடந்த வார இறுதியில் வந்த பின்னர் தான் செவ்வாய்க்கிழமை இந்த சம்பவங்கள் இடம்பெற்றதால் இவை ஏற்கனவே திட்டமிட்ட சதி திட்டங்கள் என ட்ரம்பும் வெள்ளை மாளிகை தரப்பும் கூறிக்கொள்கின்றது. ஆனால் குறிப்பாக அச்சொட்டாகவே இதே போல சம்பவங்கள் இடம்பெற்றதால் இது ஒரு சதி என்பதால் இந்த விடயத்தில் ஐநா விசாரணைகளை நடத்த வேண்டும் என ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் ட்ரம்பின் டெலிபிராம்டரை இயங்க வைப்பது வெள்ளை மாளிகையின் வேலை என ஐநா கூறுகின்றது. ஆனால் ஐநாவின் கருவிதான் அது என வெள்ளை மாளிகை திருப்பி தாக்குவதால் இது ஒரு பெரிய சர்ச்சையாக வருகின்றது. இறுதியாக பிரான்சுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையிலான குடியேறிகள் தொடர்பான ஒப்பந்தத்தில் பிரான்சில் இருந்து ஒரு குழந்தை உட்பட 3 பேர் அதிகாரபூர்வமாக பிரித்தானியாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அதாவது சட்டவிரோதமாக கடல்களில் டிங்கி படகுகளில் பிரித்தானியாவுக்குள் நுழையும் குடியேறிகளை பிரான்சிற்கு மீண்டும் திருப்பி அனுப்பும் போது பிரான்சிலிருந்து அகதி தஞ்சம் கோரிய சில குடியேறிகளை அதிகாரபூர்வமாக பிரித்தானியாவுக்கு அனுப்புவதென்ற வகையில் இந்த ஒப்பந்தம் இடம்பெற்ற நிலையில் கடந்த சில நாட்களாக 4 சட்டவிரோத குடியேறிகள், அதாவது கடல் கடந்து வந்தவர்கள் பிரான்சுக்கு அனுப்பப்பட்ட நிலையில் அங்கிருந்து ஒரு குடும்பம் தற்போது பிரித்தானியாவுக்குள் அழைக்கப்பட்டுள்ளது. இந்த நகர்வுகள் கடல் வழியாக சட்டவிரோத குடியேறிகள் பிரித்தானியாவுக்கு வருவதை தடுக்கும் என அரசாங்கம் கூறுகின்றது. ஆனால் தொடர்ந்தும் கடல் வழியாக சட்டவிரோத குடியேறிகள் பிரித்தானியாவை நோக்கி வந்தபடிதான் உள்ளனர். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.